பிரேமலதா அம்மா கூட இப்ப 2 நாளைக்கு முன்னாடி மதுரை வந்திருந்தாங்க.
ம்.
நம்ம ஏடிஎம்கேல முன்னாள் உதயகுமார் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அம்மாவை பாக்குறதுக்காகவே 2-3 மணி நேரம் உட்காந்துருக்காரு பாத்துக்கோங்க.
சரி.
அது எப்பேற்பட்ட கட்சி.
ம்.
ஐயா எம்ஜிஆர் ஐயா, நம்ம ஜெயலலிதா அம்மா வழி நடத்தின கட்சி பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த அம்மாவை பாக்குறதுக்கு நம்ம உதயகுமார் அண்ணன் 2 மணி நேரம் 3 மணி நேரம் போய் உட்காந்துட்டு இருக்காரு.
ம்.
இது எந்த வகை?
சந்திச்சாங்களா இல்லையா?
அதை ஏன் கேக்குறீங்க, இன்று போய் நாளை வா.
வந்து அவர் காங்கிரஸ் தலைவர் வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எப்பயும் போல திமுகவுடைய கூட்டணி வச்சுக்கலாம்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேளுங்க மேடம். இப்ப விஜய் வந்து புது கட்சி, அப்ப புது கட்சி, ஆனா விஜயை பார்க்க வந்து ரசிகர்கள் வர்றாங்க, மக்கள் கூடுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாக்குகள் இருக்குமான்றது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு என்ன நினைக்கிறாரு ராகுல் காந்தி, என்ன நினைக்கிறாரு, நமக்கு வாக்கு இல்லாம தோத்து போயிட்டோம்னா பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் நம்ம தோத்துறக்கூடாது.
தமிழ்நாடு ஆயிப்போம். அதாவது காங்கிரஸ் வந்து மதச்சார்பற்ற கட்சி, அது ஒரு உண்டியல் தூக்குற கட்சி.
ம். ம்.
என்ன அதை வந்து எங்களோட டிவிக்கோட ஒப்பிட்டாங்க.
ம். ம்.
ஒப்பிடும் போது
டிவிக்கு என்ன எதிர்பார்த்தாரு அதுல?
டிவிக்கு என்ன எதிர்பார்த்தாரு? எஸ்சி எஸ்டி ஓட்டை எதிர்பார்த்தாரு, முஸ்லீம் ஓட்டை எதிர்பார்த்தாரு. இப்ப வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட போகவ இவர் தவெக என்ன செஞ்சிருக்காரு, ஓட்டு கிடைக்காது இல்லையா அப்படிங்கிற ஒரு
அந்த இடத்துல தமிழ்நாடு பூரா உள்ள முஸ்லீம் வந்து நம்ம புதிய தலைவரை உருவாக்குன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஏங்க அது அதாவது காங்கிரஸ்காரங்க வேஷம் போடுறது மாதிரி வேஷம் போடுறாங்க, ஒரு தொப்பி வைக்கிற மாதிரி.
காங்கிரஸ் வேஷம் போட்டா நீங்க சொல்றது கரெக்ட், காங்கிரஸ் வேஷம் போடட்டும், அது எப்பயும் போல திமுகவோட தொட்டில் ஆட்டிக்கிட்டு கட்டு மரத்தை தூக்கிக்கிட்டு போகட்டும், அது ஒண்ணும் பிரச்சனையே இல்லை. வரப்போற தலைவர் விஜய். புது
10 ரூபா பாட்டிலு 10 ரூபா பாட்டிலு பாட்டா 40 பேரை போட்டு தந்தாங்க. கடைசியில வீட்டுக்குள்ள போய் முடங்கிட்டார் ஒழி ஆளையே காணுமே. எங்க அரசியல்வாதினா என்ன வெட்டு குத்து எதுனாலும் தில்லா சமாளிக்கணுங்க. அதுக்கு தாங்க அரசியல்ல தலைவரா தேர்ந்தெடுப்பாங்க.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மேடம், நீங்க பேசாதீங்க, என்னைய கொஞ்சம் பேச விடுங்க. என்ன அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இல்லைன்றதையும் கருதுறாரு, சரியா?
என்னங்க இவ்வளவு ரோட் ஷோ பண்ணி ஆடுறவர் பாதுகாப்புக்கு சரியான ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டியதானே?
அவரு இல்ல இல்ல அப்படி கிடையாது. ஒரு தலைவர் வர்றாருன்னா அவருக்கு தகுந்த போலீஸ் பந்தோஸ்து கொடுக்கணும். ஒரு கட்சி தலைவர் அவரு,
அவர் தில்லா நினைச்சது. இப்ப காங்கிரஸ் திமுகவோட போயிடுச்சு.
அதனால ஒண்ணும் அவருக்கு பாதிப்பு இல்ல,
அந்த அது ஏங்க எஸ்சி எஸ்டி ஓட்டுல பிரிஞ்சிருச்சுலங்க.
அதெல்லாம் கிடையாது. இவருக்குன்னு கணிசமான ஓட்டு இருக்குல்ல,
எப்படி எங்களுக்கு கணிசமான ஓட்டு இருக்கு? பாதி பேத்துக்கு அதுல ஓட்டே இல்ல. அது நீங்களா ஓட்டுங்க. ஏக் தோ தீன் சர் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வருது இல்ல, அந்த மாதிரி ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் கிடையாது. நீங்க என்னதான் ஏக் தோத்தி பாடுனாலும் சரி, 1 2 3 பாடினாலும் சரி, நீங்க ஹிந்திலையும் பாடலாம், தமிழ்லையும் பாடலாம், இங்கிலீஷ்லயும் பாடலாம். சாக்கியா பாக்கியா பூக்கியா பாக்கியான்னு உங்க தலைவர்கள் பூரா பேசுவாங்க, நாங்க பாத்திருக்கோம். ஆனா உங்களுக்கு டிவிகே தலைவர் டாடா சொல்லிட்டாரு.
கார்த்திக் சிதம்பரம் ஜோதிமணியும் பயங்கரமா ஆட்டம் ஆடினாங்க. திமுகவுக்கு எதிரா விஜயை தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டமா ஆடினாங்க. காங்கிரஸ் தலைவர் இவர் காங்கிரஸ் தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன செஞ்ச மண்டையில ஒரே கொட்டா கொட்டி உட்கார வச்சுட்டாரு. பொங்கல் எங்களுக்கு 27 ஒரு பொங்கல் வரும் இல்லையா, அது வாக்கு நினைச்சேன்.
உங்கள் வருஷம் வருஷம் தான் வரும். 26ல தானே சட்டமன்ற தேர்தல். உங்க கூட கூட்டணி இல்லைன்றதுக்காக நீங்க வைத்தறிச்சல்ல இருக்கிறவங்கள பூரா எந்த கூட்டணி கேட்பாங்க?
ஏங்க நாங்க அதுக்கெல்லாம் கவலைப்படலங்க.
திமுக ஏடிஎம்கே ரெண்டுமே கூட்டணி கிடையாது, உங்க கூடயும் கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. ஆனா அவர் கூட்டணி வைக்கிற கட்சி நிச்சயமான முறையில வெற்றி பெறும். தனிப்பெரும்பான்மையோட அவர் வருவாரு, வேணாலும் பாருங்க. Viber Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எங்களோட Viber Voice சேனலை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய அனைத்து கேள்விகளும் பதில்களும் எங்கள் சேனல்ல இருந்து உங்களுக்காக நாங்க கூறுகிறோம். என்ன மேடம்?
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன இப்ப தற்போதைய நியூஸ் என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
பாத்தீங்கன்னா இப்ப வருகின்ற சட்டமன்றத்தில் 2027 வரப்போதுல, அதுல பாத்தீங்கன்னா கசமுசா நடந்துக்கிட்டு இருக்கு கூட்டணி கட்சி ஊரா.
ஆமா, சரி. ம்
நம்ம பிரேமலதா அம்மா கூட இப்ப 2 நாளைக்கு முன்னாடி மதுரை வந்திருந்தாங்க.
ம்
நம்ம ஏடிஎம்கேல முன்னாள் உதயகுமார் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அம்மாவை பாக்குறதுக்காகவே 2-3 மணி நேரம் உட்காந்துருக்காரு பாத்துக்கோங்க.
சரி.
அது எப்பேற்பட்ட கட்சி,
ம்
ஐயா எம்ஜிஆர் ஐயா, நம்ம ஜெயலலிதா அம்மா வழி நடத்தின கட்சி பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த அம்மாவை பாக்குறதுக்கு நம்ம உதயகுமார் அண்ணன் 2 மணி நேரம் 3 மணி நேரம் போய் உட்காந்துட்டு இருக்காரு.
ம் சந்திச்சாங்களா இல்லையா?
இது எந்த வகை, அதை ஏன் கேக்குறீங்க, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பாய் பாய் அவ்வளவு நேரம் காத்து கிடந்து கடைசி வரைக்கும் ரொம்ப கண்டுக்கிற மாதிரியே தெரியல.
ம் சந்திச்சு பேசவில்லை.
பாய் பாய்ன்ட்டு போயிட்டாங்க அந்த அம்மா.
ம்
சந்திச்சு பேசுற மாதிரியும் தெரியல.
சரி.
இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ் நம்ம தவெக கூட்டணி அவங்களும் பாத்துக்கோங்க புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
கூட்டணி வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி தவெக கூட்டணி வந்து காங்கிரஸ் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இப்ப ஏடிஎம்கேல அம்மா இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா அத்தனை இணை துணை கட்சிகளுமே வந்து சின்ன சின்ன கட்சியெல்லாம் வந்து அம்மாவை சந்திக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இப்ப வந்து அந்த கட்சியோட தலைமை சரியில்லாதனால இவங்க போய் சின்ன சின்ன கட்சியோட கூட்டணி வச்சிடலாமா, அதுல 10 ஓட்டு வாங்கிடலாமான்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் போக இப்ப நீங்க சொன்ன மாதிரி தவெகவோட கூட்டணி வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டதுதான் காங்கிரஸ். ஆனா இப்ப இந்த கரூர் சம்பவத்துல கூட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட போன் கால்ல தொடர்பு இருந்திருக்காரு. அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கு, அழியாத நட்பு 2009ல இருந்தே இருக்கு. இருந்தாலும் இப்ப இந்த கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல நேத்து வந்து அவர் காங்கிரஸ் தலைவர் வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எப்பயும் போல திமுகவுடைய கூட்டணி வச்சுக்கலான்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேளுங்க மேடம். அப்ப இப்ப பீகார்ல நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அதனால தமிழ்நாட்டுல நம்ம வந்து எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம், எப்பயும் போல திமுகவுடைய கூட்டணி வச்சுக்கோன்னு அறிவிச்சிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேளுங்க. இப்ப விஜய் வந்து புது கட்சி, அப்ப புது கட்சி, ஆனா விஜயை பார்க்க வந்து ரசிகர்கள் வர்றாங்க, மக்கள் கூடுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாக்குகள் இருக்குமான்றது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு என்ன நினைக்கிறாரு ராகுல் காந்தி, என்ன நினைக்கிறாரு, நமக்கு வாக்கு இல்லாம தோத்து போயிட்டோம்னா பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் நம்ம தோத்துறக்கூடாது.
தமிழ்நாடு ஆயிப்போம்.
ஆனா தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி திமுக, அதோட காலங்காலமா கூட்டணியில இருந்திருக்காங்க. அப்ப பழைய கட்சியோட நம்ம கூட்டணி வைப்போம் அப்படின்ட்டு எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம்னு ராகுல் காந்தி அவர்கள் திமுகவோட கூட்டணி அதிகாரப்பூர்வமா நேற்று அறிவிச்சிட்டாரு. விஜய் கூட காங்கிரஸ் வந்து கூட்டணி ரத்தானது நேற்று அறிவிச்சிட்டாரு. ஆனா இத வந்து ரசிகர்களும் பொதுமக்களும் அரசியல் விமர்சகர்களும் பார்த்தா ஒரு அதிர்ச்சியா கருதப்படுறாங்க. இதனால இந்த கூட்டணி ரத்தானதுனால விஜய்க்கு என்ன மாதிரி பின்னடைவு ஏற்பட போகிறது?
எங்க அதாவது காங்கிரஸ் வந்து மதச்சார்பற்ற கட்சி, அது ஒரு உண்டியல் தூக்குற கட்சி.
ம் ம் ம்
என்ன அதை வந்து எங்களோட டிவிக்கோட ஒப்பிட்டாங்க.
ம் டிவிக்கு என்ன எதிர்பார்த்தாரு அதுல?
ஒப்பிடும் போது டிவிக்கு என்ன எதிர்பார்த்தாரு? எஸ்சி எஸ்டி ஓட்டை எதிர்பார்த்தாரு, முஸ்லீம் ஓட்டை எதிர்பார்த்தாரு. இப்ப வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட போகவ இவர் தவெக என்ன செஞ்சிருக்காரு, ஓட்டு கிடைக்காது இல்லையா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட உட்கார்ந்துருக்காரு.
அவர் போட்ட கணக்கு பூரா தவிடுபடி ஆயிடுச்சு.
ஆமா, தவிடுபடி ஆயிடுச்சு.
அப்படியே நீங்க நினைக்காதீங்க, தவிடுபடி எல்லாம் நீங்க நினைக்காதீங்க மேடம். விஜய் போட்ட கணக்கு தப்பாவே ஆகாது. ஏன்னா இன்றைய தலைமுறை வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கை விட இன்னைக்கு அரசியல் ரொம்ப விறுவிறுப்பாவும் சுறுசுறுப்பாவும் இளைஞர்கள் இறங்கி இருக்காங்க. விஜயோட இளைஞர்கள்
அதாவது நீங்க தான் இறங்கி இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப எஸ்ஐஆர்னு ஒண்ண கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஓட்டே ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் பார்த்திருக்கேன், 3 வார்டுல செக் பண்ணிருக்கேன், 90% வாக்குகள் உங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? இதுல விஜய் என்ன ஒண்ணும் பின்னடைவெல்லாம் கிடையாது. இப்ப கடந்த ரம்ஜான் அப்ப முஸ்லிம்கள் பூரா அவருக்கு ஒரு ஆதரவு கொடுத்து இப்தார் நோன்பு திறந்தாரு. அந்த இடத்துல தமிழ்நாடு பூரா உள்ள முஸ்லீம் வந்து நம்ம புதிய தலைவரை உருவாக்குன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஏங்க அது அதாவது காங்கிரஸ்காரங்க வேஷம் போடுறது மாதிரி வேஷம் போடுறாங்க, ஒரு தொப்பி வைக்கிற மாதிரி.
காங்கிரஸ் வேஷம் போட்டா நீங்க சொல்றது கரெக்ட், காங்கிரஸ் வேஷம் போடட்டும், அது எப்பயும் போல திமுகவோட தொட்டில் ஆட்டிக்கிட்டு கட்டு மரத்தை தூக்கிக்கிட்டு போகட்டும், அது ஒண்ணும் பிரச்சனையே இல்லை. வரப்போற தலைவர் விஜய் புதுசா 2 பேரோட கொள்கையை அழிக்கணும், ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் கொள்கையை அழிக்கணும்னு வந்திருக்காரு இல்லையா? அத வந்து சிறுபான்மையினரும் எஸ்டி எஸ்டி பிரிவினரும் தூக்கி ஓட்டு பூரா அவங்களுக்கு குத்துவாங்க. குத்தி அவரை கொண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு 100% இருக்கு.
என்ன மேடம், தவெக தலைவர் ரோட் ஷோ பயங்கரமா பண்ணாரு, ஓடியாந்தாரு. அங்கிருந்து ஓடியாரு, அரசியல்வாதியா மாதிரியாவா ஓடியாந்தாரு. ஒரு பேண்ட் ஒண்ணு போட்டுக்கிறாரு, சட்டை ஒண்ணு போட்டுக்கிறாரு.
10 ரூபா பாட்டிலு 10 ரூபா பாட்டிலு பாட்டா 40 பேரை போட்டு தந்தாங்க. கடைசியில வீட்டுக்குள்ள முடங்கிட்டார் ஒழிய ஆளையே காணுமே. எங்க அரசியல்வாதினா என்ன வெட்டு குத்து எதுனாலும் தில்லா சமாளிக்கணுங்க. அதுக்கு தாங்க அரசியல்ல தலைவரா தேர்ந்தெடுப்பாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஓடி போற ஆள் கிடையாது அவரு. இளம் சிங்கம், எல்லாம் ரத்தம் ஓடுது சரியா?
இதெல்லாம் சிங்கமா?
அவரு எப்படி ரோட் ஷோ பண்ணாரோ அதே மாதிரி அரசியல்லையும் வலம் வருவாரு. ஏன்னு கேளுங்க, இப்ப அந்த 40 பேர் இறந்த சம்பவம் அவரை கொஞ்சம் மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அது யாரா இருந்தாலும் இப்ப நம்ம வீட்லயே ஒரு கேதம் இருங்க மேடம், நம்ம வீட்லயே ஒரு கேதம்னா ஒரு 30 நாள் அனுசரிக்கிறது இல்லையா?
ஏங்க அவரு
அந்த தொண்டர்கள் வந்து தன் வீட்டுல உள்ள கேதம் மாதிரி நினைச்சு அவரு ஒரு மன வேதனையில இருந்தாரு. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்தை பூரா 20 லட்சம் கொடுத்து தத்தெடுத்துக்கிட்டாரு.
ஆமா ஏங்க அது வந்து கொஞ்ச நாளைக்கு அதாவது அந்த சூடு பிடிக்க ஆறுற வரைக்கும் தாங்க அப்படி.
அவங்களோட எதிர்காலமே இப்ப விஜய் கையில தான். அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
என்ன இந்த தீ, அதாவது ரெண்டாம் காரியத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா, தீக்கால் ஆறிட்டு வரட்டும், தீக்காலோட எங்கேயும் போக கூடாது மகளே, அந்த மாதிரிதான்.
இது இல்லாம இருங்க, இப்ப ஒரு 20 நாள் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிதான் காங்கிரஸ்.
இப்ப அதே விஷயம், அருமையான தலைவர் வர்றாரு தமிழ்நாட்டுக்கு சரியா? அந்த தலைவர் வந்து கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுலதான் இந்த 20 நாள் அவர் வந்து வீட்டுக்குள்ள இருந்தது.
ஏங்க அவர் என்ன நினைச்சது தெரியுமா விஜய், காங்கிரஸ் நமக்கு பக்கபலமா இருக்கு, தில்லா இருக்குங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அவரு அந்த 10 ரூபா பாட்டுல 20 ரூபா பாட்டுல கரூர் அப்படியே ஒரு மிரட்டு மிரட்டினாரு.
பாதுகாப்பு அவருக்கு இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மேடம், நீங்க பேசாதீங்க, என்னைய கொஞ்சம் பேச விடுங்க. என்ன அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இல்லைன்றதையும் கருதுறாரு சரியா?
என்னங்க இவ்வளவு ரோட் ஷோ பண்ணி ஆடுறவர் பாதுகாப்புக்கு சரியான ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டியதானே?
அவரு இல்ல இல்ல அப்படி கிடையாது. ஒரு தலைவர் வர்றாருன்னா அவருக்கு தகுந்த போலீஸ் பந்தோஸ்து கொடுக்கணும். ஒரு கட்சி தலைவர் அவரு, அந்த பந்தோஸ்து அங்க இல்லாதனாலதான் 40 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க சரியா?
சரி, பந்தோஸ்து தான் கிடைக்கலன்னு எதுக்கு
இன்னும் ஒண்ணு, இப்ப 20 நாள் நீங்க தலைமறைவாயிட்டாருன்னு சொல்லாதீங்க. அவர் தலைமறைவாகல. இப்ப வந்து எல்லா கட்சி தலைவருமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது விஷயமா அவரும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இன்னி வரப்போற தேர்தல் நெருங்க நெருங்க பாருங்க, அவரோட வேகம் எப்படி ரோட் ஷோன்றது டபுள் மடங்கா இருக்க போகுது.
அவர் வந்து அவர் காங்கிரஸ் நம்மளோட கூட்டணியில இருக்குன்னு அவர் தில்லா நினைச்சது. இப்ப காங்கிரஸ் திமுகவோட போயிடுச்சு.
அதனால ஒண்ணும் அவருக்கு பாதிப்பு இல்ல,
அந்த அது ஏங்க எஸ்சி எஸ்டி ஓட்டுல பிரிஞ்சிருச்சுலங்க.
அதெல்லாம் கிடையாது. இவருக்குன்னு கணிசமான ஓட்டு இருக்குல்ல,
எப்படி எங்களுக்கு கணிசமான ஓட்டு இருக்கு? பாதி பேத்துக்கு அதுல ஓட்டே இல்ல, அது தெரியுமா உங்களுக்கு?
அது நீங்களா சொல்லிக்கிறதா? அப்படி கிடையாது. அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஓட்டு போடாட்டா கூட தனது அப்பா அம்மாவையே விஜய்க்கு போட வச்சிருவாங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கு.
ஏங்க எந்த நான் தன்னுடைய புள்ள அப்பா அம்மா பேச்ச கேக்குதாக்கு இப்ப ஓட்டு போடுற அளவுக்கு கேட்பாங்களாக்க?
பிள்ளை கேட்காது.
இப்ப என் புள்ள இருக்கு, ஏய் பிஜேபிக்கு ஓட்டு போடுறான்னு சொன்னா போடுவானா போட மாட்டானு எனக்கு என்னங்க தெரியும்?
ஏங்க ஏன் தலைவர் ஒன்னே ஒண்ணு கேளுங்க மேடம், நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன். நீங்க சொன்னா உங்க பிள்ளை கேட்காது, ஆனா பிள்ளை சொன்னா தாயும் தகப்பனும் இப்ப கேட்போம். அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில தான் இப்ப இருக்கிறோம் நம்ம.
நீங்க என்னத்த சொன்னாலும்
விஜய்க்கு ஓட்டு இருக்கு,
காங்கிரஸ நம்பிதான் விஜய் இருந்தாரு.
அப்படி கிடையாது.
ஆனா அவர் வந்து இப்ப காங்கிரஸ் திமுக கூட போக ஓரங்கட்டிக்கு போய் நிக்கிறாரு.
நீங்க சொல்றது கரெக்ட். காங்கிரஸ் வந்து டிவிகேயோட கூட்டணி வைக்கலாமான்னு கரூர் சம்பவத்தோட நினைச்சாங்க. ஆனா அந்த நினைப்பை இப்ப முறியடிச்சாச்சு. இவங்களுக்குரிய வாக்குகள் செதறாம இருக்கும்.
இப்ப மேடம் ஐயா இருங்க, நீங்க வந்து சும்மா பட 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 படன்னு பேசாதீங்க, கொஞ்சம் தண்ணியை குடிச்சு ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? இப்ப காங்கிரஸ் கட்சி தலைவர் கரூர்ல நடந்த சம்பவத்தோட பாத்தீங்கன்னா நேரடியா தொடர்பு கொண்டு தொலைபேசியில பேசியிருக்காரு, சரியா? அப்படி பேசும்போது கிரஸ்ன்ற ஒருத்தரும் வந்து தேர்தல் பொறுப்பாளரே வந்து நேரா போய் பேசியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூட்டணி உறுதியாகும்னு எதிர்பார்க்கப்பட்டது, சரியா? இந்த கூட்டணி நடக்காதனாலதான் இப்ப அப்படியே ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஏன் இந்த கூட்டணி முறியடிக்கப்பட்டது அப்படின்னு அதிர்ச்சியா இருக்கு. நீங்க என்னமோ வாங்கு வாங்குன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
நீங்களா ஓட்டுங்க. ஏக் தோ தீன் ஜப் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வருது இல்ல, அந்த மாதிரி ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் கிடையாது. நீங்க என்னதான் ஏக்தோத்தி பாடினாலும் சரி, 1 2 3 பாடினாலும் சரி, நீங்க ஹிந்திலையும் பாடலாம், தமிழ்லையும் பாடலாம், இங்கிலீஷ்லயும் பாடலாம். சாக்கியா பாக்கியா பூக்கியா பாக்கியான்னு உங்க தலைவர்கள் பூரா பேசுவாங்க, நாங்க பாத்திருக்கோம். ஆனா உங்களுக்கு டிவிகே தலைவர் டாடா சொல்லிட்டாரு, நீங்களும் வேணான்ட்டாரு, திமுகவும் வேணான்ட்டாரு. இப்ப காங்கிரஸும் டிவிகேவை வேணான்னு சொன்னாலும் அவங்க பக்கம் பயங்கர ஸ்ட்ராங்ல இருக்காங்க. இளைஞர்கள் வாக்குகளை வாங்கி ஜெயிப்போன்ற உறுதியில இருக்காங்க.
கார்த்திக் சிதம்பரம் ஜோதிமணியும் பயங்கரமா ஆட்டம் ஆடினாங்க. திமுகவுக்கு எதிரா விஜயை தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டமா ஆடினாங்க. காங்கிரஸ் தலைவர் இவர், காங்கிரஸ் தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன செஞ்சார், மண்டையில ஒரே கொட்டா கொட்டி உட்கார வச்சுட்டாரு, கூட்டணி அறிவிச்சிட்டாரு.
உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சிட்டாரு. இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நேற்று என்ன அறிவிச்சு, இதே கூட்டணி அறிவிச்ச முன்னாடியே எப்பயுமே திமுகவோட தான் கூட்டணி அப்படின்னு அவரும் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. அதனால இப்ப வந்து பிளவுபட்டது பட்டதுதான். நீ டிவிகேவோட காங்கிரஸ் கூட்டணி கிடையாது.
இப்ப தாவேக்கால இருக்காருல்ல அவரு தலைவர், பிஜேபி கூடயும் வரமாட்டேங்காரு, ஏடிஎம்கேயும் போக மாட்டேங்காரு, திமுக கூடயும் போக மாட்டேங்க, காங்கிரஸ் கூடயும் போக மாட்டேங்காரு. அவரோட திட்டம் தான் என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு, என்ன பிளான்ல இருக்காரு?
அவரோட பிளான் என்னன்றதை விட இப்ப வந்து விஜய் கட்சியில முக்கிய தலைவர்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவரும் பொங்கலுக்கு அப்புறம் கூட்டணியை பத்தி அறிவிக்கலாம். இப்போதைக்கு முக்கியமான விஷயம் என்ன பண்றாருன்னா மக்கள் சந்திப்புல தீவிரமா இருக்கிறாரு. அது காலப்போக்குல இன்னும் ஒரு கொஞ்ச காலம் தான், ஒரு மாச காலம் தான் இருக்கு. கூட்டணியெல்லாம் அறிவிச்சிருவாங்க. எந்தெந்த கட்சி கூட்டணின்றது, அவர் யாரு கூட கூட்டணின்றது கன்ஃபார்மான முறையில வெளியே வந்துரும்.
என்னங்க பொங்கலுங்கிறீங்க? மாட்டு பொங்கலா, வீட்டு பொங்கலா, இல்ல காட்டுல வைக்கிற பொங்கலா, என்ன பொங்கல்? என்ன விஜய்க்கு இவ்வளவு ஒரு இதா?
26 பொங்கலை தான் சொல்றோம்.
என்ன 26? நான் கூட நினைச்சேன் நீங்க பொங்கல் எங்களுக்கு 27ல ஒரு பொங்கல் வரும் இல்லையா, அது அதுவாக்கு நினைச்சேன்.
பொங்கல் வருஷம் வருஷம் தான் வரும். 26ல தானே சட்டமன்ற தேர்தல். உங்க கூட கூட்டணி இல்லைன்றதுக்காக நீங்க வைத்தறிச்சல்ல இருக்கிறவங்கள பூரா எந்த பொங்கல்னு கேட்பாங்க.
ஏங்க நாங்க அதுக்கெல்லாம் கவலைப்படலங்க. பீகார்லயே அடிச்சு பீகார்லயே அடிச்சு வந்துட்டாண்டி தமிழ்நாட்டை பிடிக்க எவ்வளவு நேரம் ஆயிரும், புடிச்சு காமிக்கிறேங்க.
அதாவது திமுக ஏடிஎம்கே ரெண்டுமே கூட்டணி கிடையாது, உங்க கூடயும் கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. ஆனா அவர் கூட்டணி வைக்கிற கட்சி நிச்சயமான முறையில வெற்றி பெறும். தனிப்பெரும்பான்மையோட அவர் வருவாரு, வேணாலும் பாருங்க.
அதெல்லாம் வர வாய்ப்பே இல்லைங்க.
சரி பாப்போம், இந்த ஒரு மாசம் தான்.
இன்னும் பயந்துகிட்டு ஏங்க இந்த இப்ப கொஞ்ச நேரம் கரூருக்கு ஒரு 40 பேர் இறந்ததுக்கு வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிட்டாரு.
அதையே சொல்லாதீங்க, அவர் தான் அதுக்கெல்லாம் நான் காரணம் சொல்லிட்டேன் மேடம்.
என்ன 40 பேர் இறந்ததுக்கு ஒரு வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிட்டவரு நீ ரோட்டுக்கு வர போறாரு.
நீங்க அதையே சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து அவர் வியூகம் நடந்துகிட்டு இருக்கு, கூட்டணியை பத்திய வியூகம் நடக்கு.
எங்க வீகம் நடக்குது? ஏங்க அவர் கூட இருக்கிறவங்களே சரி செஞ்சுட்டு போயிட்டாங்க.
நீங்க நினைச்சுக்க வேண்டியது, உங்களுக்கு வயித்தெரிச்சல் தான் போட்டு பேசுறீங்க. உங்க வயித்தெரிச்சல் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதெல்லாம் நாங்க அதுக்கெல்லாம் அஞ்சாத நெஞ்சங்க.
நிச்சயமா அவர் உங்க கூடயும் கூட்டணி வைக்க மாட்டாரு, ஏடிஎம்கே டிஎம்கே கூடயும் கூட்டணி வைக்க மாட்டாரு.
நீங்க பார்க்கத்தானே போறீங்க.
வரப்போற சட்டமன்ற தேர்தல் அவர் வைக்கிற கூட்டணி பயங்கரமான ஒரு வாக்களிப்பை சொல்லும்.
வரப்போற ஏங்க வரப்போற சட்டமன்ற தேர்தல நீங்க பார்க்கத்தானே போறீங்க.
ஒரு அணி அவர் தலைவர் சரியா, அந்த தலைவருக்கு தெரியும் எப்ப நம்ம யார் ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு சரியா.
ஏங்க அவரு தலைவருங்கிறீங்க, இப்ப வந்த தலைவருங்க, அவருக்கு என்னங்க தெரியும்?
மூணாவது கூட்டணி இங்க பாருங்க, ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபி கிடையாது. மூணாவதா அவர் அமைக்கிற கூட்டணி நிச்சயமான முறையில வெற்றியை தரும். நம்ம இப்ப viber voice channel நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடை பெற்றுக்குவோம். நாளை மறுநாள் தொடரும் எங்களோட viber voice channel நிகழ்ச்சி. எங்களோட சேனலை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
2026ல சட்டமன்ற தேர்தல்ல என்ன வெற்றி அடைஞ்சே காமி போனாங்க.